அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன். இன்னும் வாசலில் கோலத்தை காணவில்லை, உன் வளையொலி கொலுசுகள் கேட்கவில்லை, என் தாமரை பூக்கவில்லை. அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன். காலை பொழுதில் காதல் கூடாது கூடாது, காதல் பொழுதில் வேலை கூடாது கூடாது கூடாது. ஆசை நெஞ்சில் ஏங்கக்கூடாது கூடாது, அன்பின் எல்லை தாண்டக்கூடாது கூடாது கூடாது. கோவை கனிதழ் மூடக்கூடாது, கொத்தும் கிளியை தீண்டக்கூடாது. அன்பே என்னை கனவில் கூட மறக்கக்கூடாது. உறங்கும் போது உயிரே உன்னை பிரியக்கூடாது. அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதை வேகத்தை மிஞ்சுகிறேன். மாலை தென்றல் வீசக்கூடாது கூடாது, மாநில செய்திகள் கேட்கக்கூடாது கூடாது கூடாது. சூரியன் மேற்கை பார்க்கக்கூடாது கூடாது, சூரியகாந்தியும் பார்க்கக்கூடாது கூடாது கூடாது. ஆலய சங்கிலி கூதக்கூடாது கூடாது, அஞ்சு மணிக்கு பூக்கக்கூடாது கூடாது கூடாது. மாலை என்ற சொல்லை யாரும் நினைக்கக்கூடாது, இரவு என்ற சொல்லே தமிழில் இருக்கக்கூடாது. அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகின்றேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன். என் வாசலில் கோலத்தை வரைந்தது யார்? என் வளையொலி கொலுசுகள் திருடியது யார்? இரு விழிகளில் கலந்தது யார்? அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதை வேகத்தை மிஞ்சுகிறேன்.